கர்த்தரும் சர்வ வல்லமை நிறைந்த ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் ஒவ்வொருவரையும் மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் யோனா இரண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அங்கே சொல்லப்படுகிறது, பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்திலே மாயை என்பதே அது ஒரு நீர்க்குமிழி போல ஆமை இருந்து இல்லாமல் போகிறது. ஆமை ஒரு காணல் நீரை போல ஆண்டவருடைய ஆமை ஸ்தோத்திரம் நாமத்தினாலே இங்கே இந்த யோனா எழுதும்போது பரிசுத்தாவியான நிறைவோடு எழுதுகிறார். இதிலே பொய்யான மாயை பற்றி கொள்ளுகிற அவை ஒவ்வொருவரும் தங்களுக்கு தேவனால் கிடைக்கப்பெறுகிற கிருபையை விருதாவாக்கி அதை வீணாக்கி போடுகிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது. அப்படியானால் இந்த ஏன் இந்த வார்த்தையை யோனா தீர்க்கதரிசி எழுத வேண்டும் என்றால், அவர் தன்னுடைய தேவ சித்தத்திற்கு மாறான காரியத்தை தன் வாழ்விலே செய்த பொழுது தன்னுடைய எண்ணங்களிலே தோன்றின நினைவுகளிலே தோன்றின காரியங்களை நடப்பித்த பொழுது அது மாயை மாத்திரமல்ல, அது பொய்யான மாயாயிருக்கிறது. தேவ சித்தம் இன்னதென்பதை பரிசுத்த தேவன் தெளிவாய் அவருக்கு உரைத்திருந்தும் தன்னுடைய சுய சித்தத்திற்கு இடம் கொடுத்து சுய யோசனைக்கும் சுய அமை திட்டங்களுக்கும் இடம் கொடுத்து தேவனை தனக்கு அவை வசப்படுத்தி கொள்ளுவதற்கு தன்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு தேவ துணையை தேடி அவன் நினிவேக்கு போக வேண்டியவன் தர்சீசுக்கு சென்றபடியினாலே அவனுக்கு தேவ சித்தத்தின்மை செய்து கிடைக்க வேண்டிய கிருபையும் தேவ சித்தத்திற்கு அங்கே ஒப்பு கொடுக்கிறதற்கு வேண்டிய ஒப்பு கொடுக்கிறதுனால் வருகிற கிருபையையும் அவன் இழந்து இப்பொழுது தள்ளாட ஆரம்பிக்கிறான். அவன்தான் சொல்லுகிறான், ஆமென், அவரவருடைய அவை அவரவருக்கென்று ஒரு தேவ சித்தம் இருக்கிறது, அவரவருக்கென்று ஒரு தேவனுடைய வார்த்தை இருக்கிறது. தேவ சித்தத்தின்படி தேவன் என்ன சொல்லுகிறாரோ, தேவன் எதை நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புகிறாரோ அதை நிறைவேற்றி மகிமை தேவனுக்கு செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். மட்டுமல்ல, ஒருவேளை சுய சித்தத்தின்படி அல்லது சுய விருப்பத்தின்படி ஓடினால் இழப்பது கிருபையை இழக்கிறோம். அப்படி என்றால் இந்த கிருபை இழப்பு எதை காட்டுகிறது என்றால் தகுதி இழப்பை காட்டுகிறது, இரட்சிப்பின் தகுதி இழப்பை காட்டுகிறது. அவன் சொல்லுகிறான், தங்கள் பொய்யான மாயை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை வீணாக்கி போடுகிறார்கள் என்று, போக்கடித்து போடுகிறார்கள் என்று சொல்லி அங்கே ஸ்தோத்திரம் வேதவசனம் நமக்கு சொல்லுகிறது. இந்த காலை நேரத்தில் தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனத்தை கேட்கிறதுனால் கிடைக்கிற கிருபை, கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படுகிறதுனால் கிடைக்கிற கிருபை, அந்த கீழ்ப்படிதலோடு தேவ சித்தத்தை செய்கிறதுனால் வருகிற கிருபை நம்முடைய வாழ்வை செழிப்பாகவும் நன்மையாகவும் பத்திரமாகவும் பாதுகாக்க வல்லமையுள்ளதாய் இருக்கிறது. ஒருவேளை இந்த யோனாவைப் போல அவன் அவன் உணர்வதற்கு முன்பாக தன்னுடைய சுய சித்தத்தின் வழியாக ஓடின பொழுது, அவன் கீழ்ப்படியாமல் இருந்த பொழுது, தேவ சித்தத்தை செய்யாமல் இருந்த பொழுது அவன் கிருபையை வீணாக்கி விட்டான் என்று புலம்புகிறானே. நம்முடைய வாழ்விலும் தேவன் ஒவ்வொரு நாளும் காலைதோறும் அவருடைய கிருபையை புதிதாக்கி தந்து கொண்டிருக்கிறார். நாம் வேத வசனத்திற்கு கீழ்ப்படியாமல் போகும் பொழுது, நாம் வேத வசனத்தின்படி நடக்க செய்ய தவறும் பொழுது நாம் அந்த கிருபை வீணாகி போகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, எந்த மனுஷனை மேன்மைப்படுத்தி வைப்பது தேவனுடைய கிருபை, எந்த மனுஷனையும் பிரகாசிப்பது தேவனுடைய கிருபை. நாம் நம்முடைய வாழ்வை தேவனுடைய கிருபையை இழந்து விடாதபடி நமக்கு தேவன் சொல்லுகிற வார்த்தைகளை கவனமாய் கேட்டு கீழ்ப்படிந்து அவர் சித்தத்தை செய்து கிருபையை பற்றி கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மில் மகிமைப்படுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமும் நீதியுமாய் இருக்கிற இந்த நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். தேவனே, ஆண்டவரே, தேவனால் தண்டிக்கப்பட்டு கிருபையை ஆண்டவர் வீணாக்கின, அதை வேஸ்டாக்கின கிருபையை குறித்து பாரமற்றிருந்த ஒருவனுக்கு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறேன். இந்த பாடம் படித்த பொழுது ஆண்டவன் உணர்வடைந்து சொல்லுகிறார், பொய்யான மாயை பற்றி கொண்டால், ஆமென், தன்னுடைய சுய விருப்பத்தின்படி ஓடினால், சுய வார்த்தையின்படி கீழ்ப்படியாமல் இருந்தால், தேவ சித்தம் செய்யாமல் இருந்தால் கிருபையை வீணாக்கி விடுகிறோம். கிருபை வீணானால் வாழ்வது மிகவும் கடினம் என்பதை அவர் அவருடைய வார்த்தையினால் சொல்லுகிறார். தகப்பனே, நாங்கள் அனுதினமும் காலைதோறும் புதியவைகளாய் இருக்கிற கிருபையை ஒவ்வொரு நாளும் பெற்று நாங்கள் செழிக்க, வளர, பயன்பட ஆண்டவருடைய வேத வசனத்திற்கு செவி சாய்க்கவும் அதற்கு கீழ்ப்படியவும் அதன்படி தேவ சித்தத்தை நிறைவேற்றவும் எங்களுக்கு உதவி செய்யும். கிருபையை தந்து நடத்தும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.